رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் காலத்தில் பஞ்சம் நிறைந்த காலம் எத்தனை ஆண்டுகள் நீடித்தது? இதுக்கான ஆன்சர் ஏழு ஆண்டுகள். ரபியுல் அவ்வல் பிறை பன்னெண்டு இன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மற்றும் இறந்த தினம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனில் கூறுகின்றான், மனித குலத்திற்கு ஒரு நேர்வழி காட்டியாக குர்ஆனை நாம் இறக்கினோம் என்று. அந்த குர்ஆனை நமக்கு அழகிய முறையில் எடுத்து சொல்லி முழு குர்ஆனாகவே வாழ்ந்தவர்கள்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தனக்காக வாழாமல் எனது உம்மத் எனது உம்மத் என தனக்கு பின் தோன்றிய நமக்காக வாழ்ந்தவர்கள், நமக்காக அதிகமாக துவா செய்தவர்கள், நமக்காக அழுதவர்கள், நாளை மறுமையில் நம்மை காப்பாற்றுபவர்களும் அவர்கள்தான். அல்லாஹ்விடம் நமக்காக சிபாரிசு செய்வார்கள். தனக்காக வாழாமல் மார்க்கத்திற்காக நமக்காக வாழ்ந்த நபி அவர்களை நம் உயிரை விட மேலாக நேசிக்க வேண்டும். அவரை அதிகமாக நினைவு கூற வேண்டும். குறிப்பிட்ட ஒரு மாதம் நாள் என கட்டுப்பாடு இல்லாமல் தினமும் அவரை நினைவு கூற வேண்டும். இருந்தும் ரபியுல் அவ்வல் இந்த பெயரை கேட்டாலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஞாபகம் அதிகமாக நினைவுக்கு வரும். குறிப்பாக இந்த நாள் அப்படி நினைவுக்கு வரும்போது நபி அவர்களின் சுன்னாவை நான் எந்த அளவுக்கு கடைபிடித்தேன் என நமக்குள் நாமே கேட்டுக்கொள்ள வேண்டும். அவர்களின் மீது அதிகமாக சலவாத் சொல்ல வேண்டும். இன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நினைவு கூறும் வகையில் ஒரு திக்ரை நாம எல்லாரும் சேர்ந்து சொல்வோம். இந்த திக்கர் நபி அவர்களுக்கு மிக பிடித்த திக்கர். எந்த அளவுக்கு பிடிக்கும் என்றால் இந்த உலகத்தை விட எனக்கு பிரியமானது என நபி அவர்கள் கூறியுள்ளார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிடித்த இந்த வார்த்தைகளை நாம் கூறும்போது அவர்களின் நேசம் நமக்கு கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் அல்லாஹ்வின் நேசமும் அருளும் கிடைக்கும். இந்த திக்ரை இன்னைக்கு நான் முப்பத்தி மூன்று முறை ஓத போறேன். இப்ப ஓத ஆரம்பிக்கலாம். என்னோட சேர்ந்து நீங்களும் ஓதுங்க. சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர்.
சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர்.
சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். அல்லாஹ் தூயவன், அனைத்து புகழும் அல்லாஹ்வுக்கே உரியன. அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை. அல்லாஹ் மிகவும் பெரியவன். சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர். இந்த நான்கு திக்ர்களும் சேர்ந்த திக்ர் தான் இது. இதை ஒரு முறை சொன்னாலே நான்கு திக்ர்களை ஒரே டைம்ல சொன்ன நன்மை கிடைக்கும். மிக சிறப்பான திக்ர்கள், நமக்கு பல நன்மைகளை அள்ளி தரக்கூடிய திக்ர்கள், இம்மை மற்றும் மறுமையில் பலன் தரக்கூடிய திக்ர்கள், அல்லாஹ்விற்கும் நபியவர்களுக்கும் பிடித்த திக்ர்கள். இவைகளை தினமும் ஓதி வர வேண்டும். இன்று அதிகமாக ஓதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருத்தத்தை பெறலாம். அல்லாஹ்வின் நேசத்தையும் பெற்றுத்தரும். இதன் மூலம் நமக்குள் ஒரு திருப்தி, நிம்மதி, சந்தோஷம் ஏற்படும். அது மட்டுமின்றி வீட்டிலும் அல்லாஹ்வின் அருள் கிடைக்கும். இன்று மட்டும் இதை ஓதாமல் தினமும் ஓதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நேசத்தையும் அல்லாஹ்வின் நேசத்தையும் பெற முயற்சி செய்வோம் இன்ஷா அல்லாஹ். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். எதை கண்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முகத்தில் ஒரு விதமான கலக்கத்தின் ரேகை தென்படும்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சா ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ற வரைக்கும். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.